சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னுடைய மனைவி லதாவுடன் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலான திருமண வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு வராரு. சூப்பர் ஸ்டாரின் இந்த வெற்றிக்கும் ஆரோக்கியத்திற்கும் லதா ரஜினிகாந்த் தான் முக்கியமான காரணம் சொல்லப்படுது. ஆனால் இந்த ஆதர்ச தம்பதிகளுக்கு நடுவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உருவாகி விவாகரத்து வரை சென்றது ஒரு சிலருக்கு நினைவிருக்காது. அது மட்டும் இல்லை, இனி சினிமா வேண்டாம் குடும்பம் வேணாம்னு சொல்லி துறவு வாழ்க்கைக்கு ரஜினி சென்ற கதையும் இருக்குது. இதெல்லாம் ரஜினிக்கு திருமணமாகி நான்கு வருடங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டில் நடந்த விஷயம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னுடைய மனைவி லதாவை விவாகரத்து செய்ய போறான்னு சொல்லி ஒரு பிரபல பத்திரிகையாளர் செய்தி வந்தது. அதைத் தொடர்ந்து பல பத்திரிகைகளும் இந்த விவாகரத்து கதையை வார வாரம் போடும் அளவுக்கு பிரச்சனை நீண்டு கொண்டே போனது. ரஜினிகாந்த் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்னும் இயக்கத்தில் இணைந்து விட்டார். இந்த இயக்கத்திற்காக தன்னுடைய போயஸ் கார்டன் வீடு கொடுக்க போகிறார். தன் குடும்பத்தோடு வசிக்க வேளச்சேரி பகுதியில் சிம்பிளாக ஒரு வீடு கட்டியிருக்கிறார். இதற்கு லதா ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் இவர்களுக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது என ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டது. ரஜினிகாந்த் ராகவேந்திரா என்னும் படத்தில் நடித்திருக்கிறார். அந்த படத்திற்காக தன்னை ஒரு துறவியாக மாற்றிவிட்டார். அதனால் மனைவியும் ஒதுக்கி வைக்கிறார் என ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அப்போதைய பாலிவுட் நடிகர் ஒருவருடன் ரஜினி தொடர்ந்து நடிக்க ஆசைப்படுவதாகவும் அதனால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாகவும் கூட செய்திகள் வெளியாச்சு. அந்த சமயம் ரஜினி ரொம்பவும் மனக்குழப்பத்துடன் இருந்திருக்கிறாரு. என்ன செய்வது என்று தெரியாமல் அவருடைய குருவான இயக்குனர் பாலச்சந்திரிடம் சொல்லியிருக்கிறார். பாலச்சந்திரன் வந்து பேசியும் ரஜினிகாந்த் முடிவில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்திருக்கு. அப்போது பாலச்சந்தர், உன் விருப்பம் என்னவோ அப்படியே அந்த அட்வான்ஸ் தொகையை வச்சுக்கோ, நடிக்கணும்னு தோணுச்சுன்னா என்னை வந்து பாருன்னு சொல்லி சொல்லிட்டாராம். ரஜினி இமயமலைக்கு கிளம்பி போயிருக்காரு. அங்கே போய் கொஞ்ச நாட்கள்லேயே அவருக்கு தன்னுடைய குழந்தை ஞாபகம் வந்துட்டுதா. அப்போது அங்கிருந்த துறவிகள், நீ துறவி கிடையாது, நீ சாதிக்க நிறைய விஷயம் இருக்கிறது, உன் வீட்டுக்கு போன்னு சொல்லி அறிவுறுத்தி அனுப்பியிருக்காங்க. வீடு திரும்பிய பிறகும் ரஜினி சினிமாவில் நடிப்பதா இல்லை, ரஜினி சினிமா விட்டு விலகுகிறார் என்ற செய்தி அறிந்ததும் ரசிகர்கள் தொடர்ந்து அவர் வீட்டுக்கு வருகை தந்திருக்காங்க. ரசிகர் ஒரு மண்ணெண்ணெய் கேனுடன் வீட்டு முன்பு வந்து நின்று, தலைவா நீ படம் நடிக்கலாம் கொளுத்தி விட்டு செத்துருவேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் ரஜினி மீண்டும் சினிமா நடிக்க தொடங்கியிருக்காரு. அந்த டைம்ல இந்த விஷயம் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்து. திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ற பிம்பம் வந்து எல்லாருக்குள்ளுமே இருக்கும். ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டப்பட சினிமா துறைக்கு வந்த ரஜினிகாந்த் அடுத்தடுத்து படிப்படியாக முன்னேறி எம்ஜிஆர், சிவாஜி, கமல்னு சொல்லி எல்லாருக்குமே மிகப்பெரிய போட்டியாக இருந்தார். அந்த டைமில் வெள்ளையா இருக்க வந்தா ஜெயிப்பான்னு சொல்லி சினிமா துறையில் வந்து ஒரு பிம்பம் இருந்தது. அதை உடச்சிட்டு வெளியே வந்து கருப்பாக இருக்கணும் ஜெயிப்பான்னு சொல்லி வேற லெவலில் இப்போ சூப்பர் ஸ்டாராக இருந்தவர் இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் அனுமதியாக இருக்காரு. அவர் பற்றின சில விஷயங்கள்லாம் இப்போ வெளியாக இருக்குது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்தாலுமே சமாளிக்கிறதுக்காக தனியாக ஒரு தைரியமே வேணும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்துக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்தது. என்னடா இவன் சின்ன வயசுலேயே வந்த உடனே டக்குன்னு ஜெயிச்சானே சொல்லி நிறைய நடிகர்கள் வந்து, அதாவது அந்த டைமில் பீக்கில் இருந்த நடிகர்கள்லாம் ரஜினிக்கு விரோதமாக வந்து செயல்பட்டாங்க. அதெல்லாம் அவர் கொஞ்சம் கூட கண்டுக்காம ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது படம்லாம் பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணும்போது தான் சில சமயம் அவருக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டு வீட்டில் இருக்க எல்லா ஃபோட்டோஸையும் உடைச்சிருக்காரு. அப்படி உடைக்கும் போது அவர் உடைக்காமல் இருந்த ஒரே ஃபோட்டோ வந்து பாலச்சந்தர் ஃபோட்டோ தான். அந்த டைமில் அவங்க மனைவி லதா வந்து ரஜினிகாந்தை கூப்பிட்டு பாலச்சந்தர்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னு சொன்னோடனே அவர் திசை திருப்பத்துக்காக பாலச்சந்தர் எடுத்த படம் தான் தில்லு முள்ளு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் ரஜினியோட வாழ்க்கையை மொத்தமாக மாறி போச்சு. ரஜினி சார் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.